உங்கள் வீட்டில் அஞ்சு வயசு கீழே இருக்க குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் எடுக்காமல் இருக்கீங்களா? போஸ்ட் ஆஃபீஸ்லையும் தாலுகா ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு வயசு கீழே இருக்க குழந்தைகளுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஆதார் எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ அந்த ஆதார் எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி ஆதார் எடுக்கணும்னு கொண்டு போகிறப்ப நிறைய டாக்குமெண்ட்ஸ் மிஸ் மேட்சாக இருக்குது, அதை நீங்கள் திருத்திட்டு வாங்கன்னு சொல்லி திருப்பி விட்டுருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. என்ன டாக்குமெண்ட் நம்ம கரெக்டாக கொண்டு போகணும், அந்த மிஸ் மேட்சாக இருக்க டாக்குமெண்டோட டீட்டெயிலாம் என்ன அப்படின்னு தான் இந்த ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். மூணு டீட்டெயிலாம் கரெக்டாக அப்படின்னு நீங்களே உங்கள் வீட்டிலேயே செக் பண்ணிக்கலாம். அந்த குழந்தைக்கு நீங்கள் ஆதார் எடுக்கணுமோ அந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஆதார் எடுத்துக்கங்க. ஸோ மூணுமே கம்பேர் பண்ணி பாருங்க. உங்கள் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் அட்ரஸும் உங்கள் ரெண்டு பேர் ஆதார் இருக்க ஏதாவது ஒரு அட்ரஸும் மேட்ச் ஆச்சுன்னா ஸோ அந்த ஆதார் வச்சு தான் நீங்கள் எடுக்க முடியும். பர்த் சர்டிஃபிகேட்டில் நேம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பேரண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா வெறும் உங்கள் நேம் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. பட் ஆதாரில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா ஒரு பேர் சேர்ந்துருக்கும். அதே மாதிரி உமன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் பேரோ இல்லை அப்பா பேரோ சேர்ந்துருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் எல்லாருமே மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃபில் இருக்க ஆதாரை உங்கள் அட்ரஸ்க்கு மாற்றாமே வச்சிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட அப்பாவோட அட்ரஸ் தான் அவங்க ஆதாரில் இருக்கும். ஆனால் குழந்தையோட பிறந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவோட அட்ரஸ் தான் போட்டு வாங்குவீங்க. ஸோ அட்ரஸ் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஆதார் எடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேம் கரெக்ஷன் சர்டிஃபிகேட்லையும் ஆதார்லையும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைக்கு ஆதார் வந்து ஃப்ரீயாக எடுப்பாங்க. ஏன் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு எடுக்க மாட்டுறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிஜெக்ட் ஆனாலும் பரவாயில்ல நீங்கள் எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நான் ஒரு ஆதார் வந்து தப்பாக நாங்கள் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா எடுத்து கொடுக்குற எம்ப்ளாய்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஐடிக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுவாங்க. ஸோ ஒரு ரிஜெக்ஷனுக்கு ஒரு இது தப்பாக பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு ஃபைன் வரும். இதே மாதிரி ஒரு பத்து ரிஜெக்ஷன் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் வரும். இந்த ஃபைன்லேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்க வந்து ஆதார் ஸ்டார்டிங்லேயே பார்த்து உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. எப்படி தான் எடுத்தாலும் ரிஜெக்ட் தான் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி நமக்கு ஃபைனும் வரும் அப்படின்ற காரணத்தில் தான் உங்களுக்கு நம்ம சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணுங்கள். உங்களோட ஆதார், குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்லாம் செக் பண்ணுங்கள். இன்கேஸ் மிஸ்மேட்சாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் போய் நீங்கள் மாற்றிக்கிங்க. ஸோ எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் போய் உங்கள் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதாரில் மிஸ்மேட்சாக இருக்க அட்ரஸ், அதே பேர், இன்சில், அதே மாதிரி உங்கள் டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கரெக்ஷன் பண்ணி கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இப்போ ஆதார் ஜென்ரேட் ஆகுது. ஒரு சின்ன இன்சில், ஒரே ஒரு இன்சில் மட்டும் தவறாக இருந்தாலும் அல்லது ஒரு நேமில் ஒரு லெட்டர் வந்து மாறி இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஆதார் ஜென்ரேட் ஆகாது. இதுதான் உங்களுக்கு ஆதார் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான மெயின் காரணமே. ஸோ உங்கள் குழந்தைகளுக்கு ஆதார் எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஆதாரையும் பர்த் சர்டிஃபிகேட்டையும் வந்து கரெக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆதார் சக்ஸஸ் ஆகும்.